ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு தன்மை இருக்கிறது. இந்திய தேசத்திற்கும் ஒரு தன்மை இருக்கிறது. அது என்ன ஒரு தன்மை, ஒரு குணம் அப்படின்னா அது வந்து அயோத்தி குணம், மதுரை மீனாட்சி அம்மன் குணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தன்மையை சிதைப்பதற்காக, இந்த தன்மையை அழிப்பதற்காகத்தான் வெளிநாட்டில் இருந்து படையெடுத்து வந்தவன் பாபருங்கிறவன் ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த அயோத்தி ராமர் கோயிலை உடைச்சி தள்ளுனான். அதை நம்ம மீண்டும் அமைத்திருக்கிறோம். இப்போ மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸுங்கிற கட்சி நம்முடைய இந்திய தன்மையை அழிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க இல்லையா? பர்மாவில் இருக்கிறாங்க, பங்களாதேஷில் இருக்காங்க, பாகிஸ்தானில் இருக்காங்க. இவங்களை அழைச்சி இவங்களையே வாக்காளர்களாகவும் வச்சுக்கிட்டு தேர்தலில் ஜெயிச்சு அந்த அந்நியர்களுக்கு உதவியான முடிவுகளை எடுத்து செயல்படுகிறது திரிணாமுல் காங்கிரஸ். அந்த திரிணாமுல் காங்கிரஸ் அந்த ராமர் கோயிலை உடைச்சாம் பாருங்க பாபர், அவன் பேரில் உடைக்கப்பட்ட அந்த மசூதி பின்னர் அவனுடைய கட்டுமானம் அளிக்கப்பட்டது அல்லவா, அதை நாங்கள் எழுப்புவோம்னுட்டு திருமண திரிணாமுல் காங்கிரஸ் அறிவித்தது. அது தப்பு அப்படின்னுட்டு தேச பக்தர்களெல்லாம், ஏன்னா தேசத்துக்குன்னு ஒரு உணர்வு இருக்கு, அது அந்த உணர்வு இல்லை, அது ராமர் கோயில் உணர்வு. அதே போல மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து அறுபது வருஷமா பூட்டியே கிடந்தது, செயல்பட விடாம ஆக்குனாங்க, அடிச்சு உடைச்சாங்க. அந்த சிக்கந்தருங்கிறவன் தான் அதனுடைய கடைசி தளபதி. அவனுடைய தர்கா இருக்குன்னுட்டு திருப்பரங்குன்றத்தில் ஆக்கிரமிப்புக்கான முயற்சியை திமுகவை கூலிப்படையா வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் இந்த தேசத்துக்கு எதிரான செயல்பாடு. தேசத்துக்கு எதிரான செயல்பாட்டில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரவாக இருக்குது, திமுக ஆதரவாக இருக்குது, காங்கிரஸ் ஆதரவாக இருக்குது. இது தேச நலனுக்கு எதிரானது அப்படிங்கிற கருத்து தேச பக்தர்கள் மத்தியில் இருக்கு. ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் இப்போ என்ன பண்ணுது, அதை முன்னெடுத்து செய்யக்கூடிய அந்த எம்எல்ஏ, இஸ்லாமிய எம்எல்ஏ கட்சியில இருந்து நீக்கிக்கிட்டு அவரு தனியா பண்றாரு அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பாரதிய ஜனதா கட்சியை விடுத்து மற்றவங்க யாருமே கண்டிக்கலை. யாரெல்லாம் இதை கண்டிக்கலையோ அவங்க எல்லாம் தேச விரோதிகள். தேசத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, அந்த தன்மை காப்பாற்றப்பட வேண்டும். வணக்கம்.